அக்கா தேவகி அவர்கள் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களின் அரசியல் ஆசான் எங்களுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஆனந்த் அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களே தேர்தல் மேலாண்மை செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ச்சினா அவர்களே மாநில நிர்வாகிகளே மாவட்ட நிர்வாகிகளே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் லட்சோப லட்ச தொண்டர்களே அனைவருக்கும் வணக்கம் வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் செயற்குழு உறுப்பினர் தேவகியின் வணக்கம் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய மாவட்ட கழக செயலாளர் வடசென்னை வடக்கு மாவட்ட தளபதி சிவா அவர்களுக்கும் வணக்கம் இந்த படை போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேக்குதா ஒரு பாட்டு ஒன்னு சொல்றேன் மா நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ யார் அந்த மன்னவன் தலாபதி தலாபதி எம்ஜிஆர் படுத்துக்கினே ஓட்டு வாங்கினாரு நம்ம தளபதி நம்ம கண் அசைவிலேயே ஓட்டு வாங்குவாரு மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே அதுக்கு தான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து

இன்னும் பண்ண முடியாது நீ குழப்பு நல்லா போட்டு குழப்பி குட்டையில மீனை பிடிக்கணும் நினைக்கிற ஒண்ணுமே கிடைக்காது அடி சேறு கூட கிடைக்காது ஜலிச்சு எடுத்துருவோம் நாங்க ஜலிச்சு எடுத்துருவோம் திருடாதே வாக்கை திருடாதே திருடாதே வாக்கை திருடாதே போட்டு திருடுற கூட்டம் வாக்கை திருடி கொண்டே இருக்கிறது திருடனா பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது நாமத ராஜா தீராஜா கவனமாக வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸு கொடுப்பாங்க அதில் நின்னு கட்டு ஒட்டு போடுறேன்னா லபக் செத்து போந்து போதா லபக் பிடிச்சி இழுத்து வைக்கணும் நான் இப்படி தான் பேசுவேன் எனக்கு பேச தெரியாது இப்படி தான் பேசுவேன் நான் வந்து நான் பேசுவேன் ஒருத்தர் சொன்னார் பூத்துக்குள்ள ஐயா என் கொண்டாட்டி பேர் அமராவதி ஓட்டு போட்டுச்ச பாரு இப்பதான் போட்டு போச்சு அப்படின்ச்சு என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து ஆனா எலக்ஷன் எலக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்ன பாக்காம கூட போதையா அப்படின்னு சொல்லி அழுறான் இதை எங்க போய் சொல்றது இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா சொல்லுங்க எழுபத்தஞ்சு வருஷம் பவல விழா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தமிழினம் மக்களினம் சமுதாயம் தமிழ் மொழி ஒண்ணுமே வழங்காது சொன்னதுக்கே எத்தனை டாபிக் சொன்னாங்களோ அது அவங்களுக்கே வழங்காது எல்லாம் சொல்லின்னு வருவாங்க சொல்லிட்டு உடன்பிறப்பே எழுந்து வா எழுந்து உடன்பிறப்பு வருவா உழைப்பான் ஓட்டு போடுவா தில்லா லங்கடி வேலையும் செய்வான் ஆனா பொழிக்கிறது கோபாலபுரம் குடும்பம் அந்த உடன்பிறப்பை அதை புரிஞ்சுக்கணும்ல ஏன் புரிஞ்சுக்க மாட்டேது அதுதான் எனக்கு வேதனையா இருக்குது இந்த அப்பா இருக்கிறாரு அப்பா சொன்ன தப்புன்னு சொல்லுவாரோ அப்பா ஒன்னு தப்பான வார்த்தை இல்லையே இல்ல இல்ல அப்பா அப்பா எங்க அண்ணன் கொஞ்சம் கேளுங்கப்பா கேளுங்கப்பா நீங்க கரெக்டா எங்க அண்ணா என்பா வர போறாரு நீங்க எதுவும் செய்யா தொட்டு தானப்பா எங்க அண்ணன் வந்து இதை ஏன் தான் கேக்குறாரு உங்களை தப்பாக ஒன்றும் கேட்கல ஏன் செய்யலை ஏன் செய்யுங்க நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துன்னு போயின்னே இருப்போம் செய்யாத தொட்டு கேட்குறாரு அது ஏன் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க எஸ்ஆர் மட்டும் அப்படியே ஜு ஜுடு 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 அப்படியே சூடு கண்டு போன மாதிரி ஓடி போய் நிற்கிறீங்க இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரியல தானே ஆகணும் நான் என்ன சொல்கிறேன் என்ன ஒன்னாக குழப்பிட்டோம் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் எப்படா மாத்தி போடுவோம் எப்படா போய் விடியும் உசுன்னு மூச்சு விடுவோம் சாமி போயிட்டு வாங்கடா சாமி அப்படின்னு காத்துனுக்குது எங்க அம்மா பெரியம்மா ஆயா தாத்தா பாட்டி எல்லாம் காத்துனுக்குது அது மாதிரி தான் எல்லார் வீட்லயும் காத்துன்னு இருப்பாங்க ஆமாவா இல்லையா இது யார் படை இது யார் படை இது யார் படை தளபதியார் படை இத வந்து எந்த கொம்பனாலயா அப்படி கூட தள்ள முடியாது அத்தை வானா அசைக்க வேணா சும்ம அப்படி கூட இச்சு பார்க்க முடியாது அப்படியே வந்து நிப்போம் கும்பல் கும்பலா நிப்போம் கும்பல் கும்பலா நின்று உங்களை கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் கும்பல் கும்பலா பேக்கப் பண்ணிடுவோம் அதுதான் உண்மை இப்பதான் சூரகம் சம்மாரம் அடுத்து அன்னைக்கு ஒரு கீதையில ஒரு பாட்டு ஒரு ஞாபகம் அண்ணன் அழிமதி கொடுத்தா சொல்லிடுறேன் நல்ல விஷயம் தானே சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே இது என்ன கீத இல்லை சொன்னது அக்கிரமக்காரர்களால் அநியாயக்காரர்களால் எங்கே அதர்மம் தாடுகின்றதோ அங்கே யுகம் யுகமாக அந்த அக்கிரமக்காரர்கள் அழிக்க அதர்மத்தை அழிக்க நீதியை நிலைநாட்ட நான் அவதரிப்பேன் காலத்துக்கு என் தளபதி தான் என் தளபதி தான் அதுதான் அதனால மக்களே விழிப்பா இருங்க இந்த எஸ்ஆர் கவலையே படாதீங்கமா விழிப்பா இருங்க செத்து புட்டி இருங்க காலி பந்தா புடி ஓட்டு நம்ம நம்ம பகுதியில போட்டு அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடியிற வரைக்கும் நைட் செகண்ட் தேர்ட் போட்டு வேலை நான் மட்டும் தான் செய்யணுமா இதுதான் முக்கியமான டியூட்டி தளபதியை செஞ்சார்ஜ் கொட்டையில் அமர வைக்கின்ற இதுல விழிப்புணர்வா நம்ம இருக்கணும் ஒரு திருட்டு ஓட்டு செத்து போன ஓட்டெல்லாம் உழலன்ற ரக்கார நாம ஏற்படுத்தணும் ரெண்டாவது சில பகுதிகள்லன்னா பிஎல்ஓக்கு ஓக்கு போய் ஹெல்ப் பண்ணா ஒன்னும் ஹெல்ப் கிடையாது நான் கூட போனா வீடு கூட போய் கது தட்டினேன் ரீடிங் எடுக்கிற மாதிரி கது தட்டினேம்மா தேர்தல் அதிகாரி வந்துக்கிறாங்க போய் ஓட்டு செக் பண்ணிங்க நாங்க நீங்க யாரு நீங்க போங்க என்ன போய் சொன்னவர் ரொம்ப நல்ல ஒரு திமுகக்காரரு அவர் பொதுமக்களாக தான் நான் விட்டுருப்பேன் அவரே திமுகக்காரரு நீ நான் என்ன போய் சொல்கிறது நீ முதல்ல போனேன் நான் நீ முதல்ல போ நான் போகிறேன் என் மூஞ்சி பார்த்தா தெரிய விவசாய பணி உன் மூஞ்சி பார்த்தா தெரியுமா என் மூஞ்சி தெரிய விவசாய பணி தேவைக்குன்னு உன் மூஞ்சி தெரியாத என்ன அது மக்களுடைய இது நான் ஃபேஸ் வேல்யூ தான் அண்ணாவின் இதயக்கணி புரட்சி தலைவர் தமிழக மக்களின் இதயக்கனி தளபதி தமிழக மக்களின் இதயக்கனி தளபதி அதனால நம்ம எந்த கவலையும் படவானா வெற்றி நமது நாளை நமது தளபதி தான் முதல்வர் வேட்பாளர் அவர் தான் முதல்வர் என்பதை இங்கே உறுதியோடு சொல்லி வாய்ப்பளித்த நம்ம பொதுச் செயலாளருக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன் நன்றி வணக்கம் Mandry